எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெண்களை தாக்கும் கர்ப்பப்பை இறக்கம் தான். இப்போதைய மாறி வரும் பழக்க வழக்கங்களால் அடி இறக்கம் என்று பெண்களால் கூறப்படும் கருப்பை தளர்வு பல பெண்களுக்கு ஏற்படுது. சரிங்களா? கர்ப்பப்பை இறக்கம் ஏற்பட என்ன காரணம், அதனோட அறிகுறி என்ன, தீர்வு என்ன, தடுப்பு முறை பற்றி நம்ம பார்க்கலாம். சுகப்பிரவ சுகப்பிரசவத்தில் குழந்தை பெறுறாங்கல்ல, அந்த பெண்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பிரசவத்தின் போது தசைகள் தளர்ந்து போயிருக்கும். போதுமான அளவு ஓய்வெடுக்காமலும் வேலை செய்வது, எடை அதிகமுள்ள பொருட்களை தூக்குவது போன்றவற்றால் இடுப்பெலும்பு தசைப்பகுதிகள் பலமிழக்கும். பெரும்பாலும் மெனோபாஸ் வயதுல தான் இது தன் வேலையே காட்டத் தொடங்குமாமா. அந்தரங்க உறுப்பின் வழியே சதைப்பகுதி வெளியே வருகிற உணர்வு இருக்கும். அடிக்கடி முதுகு வலியும் இருக்கும். கர்ப்பப்பை இறக்கத்துல மூன்று நிலை இருக்குதாமா. முதல் மற்றும் இரண்டாம் நிலையில இறங்கிய கர்ப்பப்பை பகுதியை லாப்ரோஸ்கோபி சிகிச்சை மூலம் இழுத்து வைத்து டேப் மாதிரியான ஒன்றை பொருத்தி சரி செய்தலாம். அது அதே நிலையிலேயே அடுத்த சில வருடங்களுக்கு இருக்கும். மூணாவது நிலை இறக்கம் சற்று சிக்கலானதுதான். இந்நிலையில கர்ப்பப்பையானது வெளியவே தொங்க ஆரம்பிச்சிடும். சிறுநீர் சிறுநீர் பையும் மலப்பையும் சேர்ந்து அழுத்தப்பட்டு அடிக்கடி சிறுநீர் கழிக்கிற உணர்வு, சிறுநீர் கழித்த பிறகும் மிச்சம் இருக்கின்ற உணர்வு, தேங்கி போகிற சிறுநீரின் மூலம் இன்ஃபெக்ஷன் உண்டாகி சிறுநீரகங்களே பழுதடைவது போன்றவையும், மலச்சிக்கலும் மலம் கழித்த பிறகும் அதிருப்தியான உணர்வு போன்றவையும் சேர்ந்து கொள்ளும். ஆரம்ப நிலையிலேயே மருத்துவர் அணுகுவது ரொம்ப நல்லது. முதல் நிலை பாதிப்பா பாதிப்பு பாதிப்பாக இருப்பின இருந்துச்சுன்னா ஸ்லிங் என்ன அப்படிங்கிற அறுவை சிகிச்சை மூலமாக சரி பண்ணிடலாம். எடை தூக்கக்கூடாது, கடினமான வேலைகளை செய்வது போன்றவற்றை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இவையெல்லாம் பிரச்சனை தீவிரமாகாம தடுக்கும் வழிமுறைகள் தான். சரிங்களா? அதற்கடுத்ததாக பார்த்தோம்னாக்கா, நாற்பத்தைந்து வயசு தொடும் பெண்கள் தவறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டிய வைட்டமின்கள். பொதுவாக வயது அதிகமாக உடல் பிரச்சனைகளும் அதிகரிக்கும். இதற்கு காரணம் உடலில் உள்ள சத்துக்களின் எண்ணிக்கை குறைவது தான். குறிப்பாக பெண்கள் வயது அதிகரிக்கும் போது ஊட்டச்சத்து உணவுகளை அதிகம் உட்கொள்ள வேண்டும். அதிலும் இறுதி மாதவிடாய் நெருங்க நெருங்க உடலின் செயல்பாடுகள் குறைவதோடு ஊட்டச்சத்துக்களும் குறைய ஆரம்பிக்கும். மூட்டு வலி, கால் வலி மற்றும் உடல்நல பிரச்சனைகள் சந்திப்பாங்க. நாற்பத்தைந்து வயதை தொடும் பெண்களுக்கு வைட்டமின் பி டுவெல் மிகவும் இன்றியமையாதது. வைட்டமின்கள் ஒன்று. அதிலும் சர்ஜரி நடந்திருக்கோ அல்லது இதயத்தில் பிரச்சனை உள்ள பெண்களுக்கு இச்சத்து மிகவும் முக்கியமானது. ஆகவே வைட்டமின் பி டுவெல் அதிகம் உள்ள காணாங்கெழுத்தி மற்றும் முட்டைகளை அதிக அளவில் சேர்த்துக்கொள்றது ரொம்ப நல்லது. தினமும் காலையில் சூரிய ஒளி உடலில் படும் மாதிரி இருக்கணும். அது உடலில் ஏற்படும் சோர்வை நீக்கும். அது மட்டும் இல்லாமல் சாலமன் மற்றும் பாலை அதிகமாக கு சாலமன் மீன் அல்லது பாலை அதிகமாக குடித்தோம்னாக்கா அது உடலில் வைட்டமின் டியின் அளவை அதிகரிக்கும். Vitamin O O Q ten forty five வயதான பெண்களுக்கு அவசியமாக எடுத்துக்கொள்ளணும். சரிங்களா? இத்தகைய வைட்டமின் ஆனது மீன், கல்லீரல், நவதானியங்கள் போன்றவற்றில் அதிகமாக இருக்குது. இறுதி மாதவிடாயினால் பெண்கள் அதிகப்படியான இரும்பு சத்துக்களை இழக்க நேரிடும். இதனால் பல பெண்கள் இரத்த சோகைக்கு உள்ளாவாங்க. இந்நிலையை தவிர்க்க கீரையையும் ப்ரொக்கோலியையும் உணவில் சேர்த்துக்கொள்வது ரொம்ப நல்லது. வைட்டமின் ஏ நிறைந்துள்ள உணவுகளை உட்கொள்ள வேண்டும். இதனால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியானது அதிகரிக்கும். இத்தகைய வைட்டமின் ஏ சத்தானது சர்க்கரை வள்ளி கிழங்கு, கேரட் போன்றவற்றில் அதிகமாக இருக்குது. வாழைப்பழத்தில் மேக்னீசியம் சத்து அதிகமாக இருக்குது. இந்த சத்துள்ள உணவுகளை உட்கொண்டால் நரம்பு மண்டலமானது ஆரோக்கியமாக இருக்கும். சரிங்களா? மேலே சொன்ன மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தம். Thank you.